ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு குட்டி சுண்டலியும் காட்டின் அரசன் சிங்கமும் நண்பர்களான கதையை பத்தி பார்க்கலாம். முன்பொரு காலத்துல ஒரு பெரிய காடு ஒண்ணு இருந்துச்சு. அந்த காட்டுல பலவிதமான விலங்குகள் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. காட்டோட அரசரா சிங்கராஜா இருந்தாரு. அவரு ரொம்ப நல்ல முறையில காட்டை ஆட்சி செஞ்சு வந்தாரு. அந்த காட்டுல குட்டி சுண்டலி ஒண்ணு வாழ்ந்து வந்துச்சு. சுண்டலி ரொம்ப சேட்டை பிடிச்சது. துரு துருன்னு ஏதாவது சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கும். அன்று ஒரு நாள் சிங்கராஜா வேட்டைக்கு போயிட்டு வந்து ரொம்ப அசதியா தூங்கிக்கிட்டு இருந்தாரு. சிங்கம் தூங்கிக்கிட்டு இருந்ததை பார்த்த சுண்டலி அவர் மேலே ஏறி விளையாட ஆரம்பிச்சிச்சு. அவர் வால் வெளியே ஏறி தலை வரைக்கும் குதிச்சு குதிச்சு விளையாட ஆரம்பிச்சிச்சு. ஐ, எவ்வளவு சாஃப்டான முடி, இந்த மாதிரி முடிய நான் பார்த்ததே இல்லைன்னு ரொம்ப சந்தோஷமா கத்திக்கிட்டே விளையாடுச்சு. எலி கத்துன சத்தம் கேட்டு சிங்கம் கண் விழிச்சிருச்சு. ஏய் சுண்டலி பயலே, நான் என்ன உனக்கு விளையாட்டு பொருளா? என் மேல ஏறி நீ விளையாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சிங்கம் சுண்டலிய கையில பிடிச்சு நெருக்க ஆரம்பிச்சிச்சு. அரசே அரசே, தெரியாம வந்துட்டேன், இனிமே இந்த பக்கம் வரவே மாட்டேன், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கன்னு எலி குஞ்சு சிங்கத்தை பார்த்து கெஞ்சிச்சு. உடனே சிங்கம், பொடி பயலே, இன்னைக்கு என் வயிறு ஃபுல்லா நிறைஞ்சதுனால உன்னைய விடுறேன், தப்பிச்சு ஓடியே போயிருன்னு ரொம்ப கோபமா கத்துச்சு. இதை கேட்ட எலி தப்பிச்சோம் பொழைச்சோம்னு ஒரே ஓட்டமா ஓடிருச்சு. அன்று ஒரு நாள் உணவு தேடி சாப்பிட்டு விட்டு எலி குஞ்சி அதோட வீட்டுக்கு திரும்பி போய்கிட்டு இருந்துச்சாம். அப்போ ரெண்டு வேட்டைக்காரங்க சிங்கத்தை பிடிச்சு ஒரு வலையில கட்டி வச்சிருந்தாங்க. உடனே சுண்டலி சிங்கத்துக்கு பக்கத்துல போய், சிங்கராஜா சிங்கராஜா, உங்களை யார் இப்படி கட்டி வச்சாங்க? நான் உங்களை காப்பாத்தவான்னு ரொம்ப அக்கறையா கேட்டுச்சு. உடனே சிங்கம், சின்ன சுண்டலி நீ இந்த பெரிய வலையிலிருந்து எப்படி என்னை காப்பாத்த முடியும்னு ரொம்ப பாவமா கேட்டுச்சு. நான் முயற்சி செய்து பார்க்கிறேன் அரசேன்னு சுண்டலி அதோட கூரிய பற்களால வலைய கடிச்சு துப்புச்சு. சுண்டலி மொத்த வலையையும் கடிச்சு சிங்கத்தை காப்பாத்திருச்சு. வேட்டைக்காரன் வர்றதுக்குள்ள ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓடிட்டாங்க. அன்றிலிருந்து சிங்கமும் எலியும் நல்ல நண்பர்கள் ஆயிட்டாங்க. இன்று நாம் செய்யும் சிறிய உதவி நாளை பெரிய பலனை தரும்னு சிங்கம் புரிஞ்சு நடந்துக்குச்சு.